பொதுவாக நமது வாழ்க்கையில் அன்றாடம் இருக்கக்கூடிய மிகப்பெரும் பிரச்சனை என்று சொன்னால் அது போக்குவரத்து நெரிசல். வீட்டிலிருந்து கிளம்புறோம், ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னு அவசரமாக கிளம்புறோம், இல்லை வேறு ஏதாவது முக்கியமான ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு அவசரமாக கிளம்புறோம். போகிற வழியில் பார்த்தா பயங்கரமான டிராஃபிக் ஜாமு. ஒன்று நிலத்தையெல்லாம் தோண்டி போட்டுட்டு டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் சொல்லிட்டு பாதையெல்லாம் மாற்றி மாற்றி விட்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு வேறு ஏதாவது ரோட்டில் நம்ம கரெக்டான ரூட்டில் போகிறோம்னு நினச்சிட்டு போனால் தவிர்க்கவே முடியாத போக்குவரத்து நெரிசலில் மாட்டிக்கிறோம். சரி, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மந்திரம் உங்களுக்கு உதவும். சந்தான புஷ்ப பரிமளா கிண்கிணி முக சரண யுகல அமிர்த பிரபா சந்திரசேகர மூசிகாரட வெகுமோக சத்திய பிரியாலிங்கன சிந்தாமணி கலச கரகட கபோல திரியம்பக விநாயகன் முதன் சிவனை வலம் வருமனவில் உலகடைய நொடியில் வரும் சித்திர கலாபமையில் மந்தாகினி பிரப வதரங்க விதரங்க வினச வனசரோதய கிருத்திகா வரபுத்திர ராஜீவ பரியங்க தந்திய வராசன் குளிசாதத்து இந்திராணி மாங்கல்ய தந்து ரட்சாபரண வினோத நற்குள் இமகிரி குமரி மக நேரம் நீலக்கிரீவ ரத்ன கலாபமயில் என்று பாடுவது அருணகிரிநாத பெருமானுடைய மயில் விருத்தம் என்ற பாடல். வாகனங்களிலே மிக வேகமாக செல்லக்கூடியது என்று சொன்னால் விமான போக்குவரத்து தான், நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அப்போ விமான போக்குவரத்து எதை பார்த்து ரைட் சகோதரர்கள் பண்ணுனாங்கன்னா பறவையை பார்த்து தான் பண்ணுனாங்க இல்லைங்களா? அப்போ மிக வேகமாக போகக்கூடியது அப்படின்னா பறவைகள் தான். அந்த பறவைகள்ல முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பெற்றது அப்படிங்கிறது மயில் வாகனம். அந்த மயிலுடைய பெருமையை சொல்லுகின்ற மயில் விருத்த பாடல் தான் இந்த முதல் பாடல். இது ரொம்ப பெருசா இருக்குங்க, நாங்க எப்படி சொல்றது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒண்ணு பண்ணிக்கலாம். நிறைய பேர் பஸ்ல தான் போவோம் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணிக்கலாம், இந்த பாடலை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்க போற வழியில டிராஃபிக் ஜாம் மாற நொடி அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உடனே எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். உடனே இந்த டிராஃபிக் எல்லாம் கிளியர் ஆகும். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒருவேளை நமக்கு இவ்வளவு பெரிய மந்திரத்தை சொல்றது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா இதை விட சின்ன மந்திரமாக ஒண்ணு சொல்கிறேன். அதுவும் மயிலுடைய சொ பெருமையை சொல்லக்கூடிய மந்திரம் தான். என்னன்னு பார்த்தோம்னா, தடக்கொற்ற வேல் மயிலே இடர்தீரத்தனி விடில் நீ வடக்கு கிரிக்கு அப்புறத்து நின் தோகையில் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கரத்திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே திரிகுவையே. இதுவும் நாலு லைன் இருக்கிற பாடல். சரி, இதுவுமே எங்களுக்கு கஷ்டமா இருக்குதுங்க மேடம், அவ்வளோ தூரமே எங்களுக்கு படிக்க முடியாதுன்னு சொல்றவங்க ஒண்ணுமே வேண்டியதில்லை. சித்திர கலாப மயிலை போற்றியும், ரத்ன கலாப மயிலை போற்றியும், மந்திர மயிலை போற்றியும், எந்திர மயிலை போற்றியும், தந்திர மயிலை போற்றியும், இந்த அஞ்சு வார்த்தைகளை மட்டும் சொல்லிகிட்டே போயிட்டுருங்க. உடனடியாக டிராஃபிக் கிளியர் ஆகும். நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு சரியான நேரத்தில் போய் சேரலாம். செஞ்சு பாருங்க, பயன்பெறுங்க. Thank you.